ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு நம்ம சொல்றோம். சிம்ம ராசி கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி வரக்கூடிய காலம். இந்த அஷ்டம சனி என்ன பண்ணா கொஞ்சம் சோதனையை காமிக்க தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு சிம்மத்துக்கு 11ல குரு வர்றாரு. எப்பவுமே ஒரு பிளானட்டரி பொசிஷன் எப்படி மாறுதுன்னா, சனி நல்லா இருக்கும்போது குரு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்போது சனி நல்லா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு தன்மைகள் வந்து அவங்களுக்கு வர்றதை நம்மளால பார்க்க முடியும். அப்போ சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஆனா குரு பரவாயில்ல, நல்லா இருக்கு. தனுசு ராசிக்கு கவனம் தேவை, அர்த்தாஷ்டம சனி கவனம் தேவை. பட் குரு வராரு, பிரச்சனை கிடையாது. கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்கு ஏழரை சனி நடக்கிறது. ஆனாலும் குருவுடைய அனுகிரகம் கும்பத்துக்கு இருக்கு. ஸோ ஆக நமக்கு அதனுடைய தாக்கங்கள் இருக்கு. ஆனா குருவுடைய அனுகிரகத்துல சரியாது. அதுல சிம்மம், மீனம், மேஷம் கவனமா இருக்கணும். சிம்மம், மீனம், தனுசு, மேஷம். நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி ஃபோர்த்து பிளேஸ்ல வந்துடுறது. அந்த ஃபோர்த்து பிளேஸ்ல வரும்போது அஷ்டம சனியில பாதி வேலையை கொடுப்பார். அஷ்டம சனியில பாதி வேலை. இந்த அஷ்டம சனியை பத்தி நம்ம சொல்லணும்னா 10 ஏழரை சனிக்கு சமானம். 10 2025 இந்த சனி பெயர்ச்சி வரப்போறது. சனி பகவான், இந்த சனி பகவானுடைய சிறப்புகள் பத்தி நம்ம பார்ப்போம். பிளஸ் மைனஸ் ரெண்டனும் நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து ஸ்கூல்ல படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா எக்ஸாம்னு வரும்போது படபடக்கும், கைகாலெல்லாம் நடுங்கும், ஒரு பயம் இருக்கும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணோமா? இல்லை. ஆனாலும் பயம், பதட்டம். எப்படி நம்ம ஸ்கோர் பண்ண போறோம்? நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அந்த கொஸ்டினை தான் ஆன்சரா போட போறோம். அந்த ஆன்சர்ல நமக்கு என்ன கொஸ்டின் வந்துச்சுக்கோ தெரிஞ்சிடும். எழுதினதுக்கு அப்புறம் ஒரு பயம் இருக்கும், மார்க் வருமானு ஒரு பயம் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஏழரை சனியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, சனியை போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவார். ஏழரை சனியில் தான் சார் நான் டாப்பா வந்தவங்க, அஷ்டம சனியில் தான் சார் சூப்பரா நடந்தது சொன்னவங்க எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. சார் ஏழரை சனியில கல்யாணம் பண்ண சார், அஷ்டம சனியில வீடு கட்டினேன் சார், நானு ஏழரை சனியில வீடு கட்டினேன் சார், நானு வீடு கட்டும் போது படாத பாடுபட்டுட்டேன். இந்த கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார். ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயத்தை பூரா கொடுப்பார் சனி பகவான். பிராக்டிக்கலான ஒரு நபர். நமக்கு சில டைம் பாத்தீங்கன்னா இந்த பிடி மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும், சில டைம் ரொம்ப வெறுத்துரும், முட்டி போட சொல்லுவார், அங்க ஓட சொல்லுவார். நாங்க கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூலுடைய நினைவுகள் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, அந்த காலம் வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு காலமாக சனீஸ்வரர்னு சொல்லுவார், நிதானமாக நகரக்கூடிய கிரகம். யாரெல்லாம் நம்ம கூட இருப்பா, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா யாரையும் பாக்குறதுக்கானமே நம்ம சுத்தி சுத்தி எல்லாரும் அவுட் ஆயிடுவா, தள்ளி போயிடுவா, விரயமாயிடும், காசு அனாவசியமா. ஆனா உள்ள கான்பிடென்ட் இருக்கும், நான் பார்த்துப்பேன், என்னாலதான் எல்லாம் அப்படின்னு. ஜென்ம சனி வரும்போது கான்பிடென்ட் கட் ஆயிரும். ஓ, நம்மளால எதுவும் இல்லையாட்டிருக்கே, எல்லாம் இறைவன் தானாட்டிருக்கே. அந்த ஜென்ம சனியில. குடும்ப சனியில வரும்பொழுது நம்மளை பாதிச்சதை விட்டுட்டு போய் இப்ப என்ன ஆயிடுது, ஃபேமிலி ஃபினான்ஸ். இப்போ இது நம்ம பேசாம சரண்டர் ஆகிறது தான் கரெக்டாக. சரண்டர் ஆகிற நேரத்தில் ஏழரை சனி முடியும், தூக்கி விட்டுருவோம் வாழ்க்கை. இப்போ இந்த ஏழரை சனி நமக்கு ஒரு பாட காலம், ஒரு எக்ஸாம் டைம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை போல ஒரு அற்புதமான கிரகம் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா கர்மகாரகன்னு சொல்லுவாங்க, உங்க தொழிலை வந்து நிர்ணயிக்கிறது சனி பகவான்.
உங்களுக்கு இந்த தொழில் மகேஷ் ஐயரா இன்னைக்கு அஸ்ட்ராலஜி சொல்றாரா, மகேஷ் ஐயரா இதை பேசுறாரா, மகேஷ் ஐயரா இந்த பிசினஸ் பண்றாரா, மகேஷ் ஐயரா இதை பண்றாரா, அப்ப இதை சொல்லக்கூடியவர் யாருன்னா சனீஸ்வர பகவான். இது நிர்ணயிக்கக்கூடிய இது யாருன்னா சனீஸ்வர பகவான் தான். அதனாலதான் அவர் வந்து தண்டனைக்கு தண்டனையும் சரியான விஷயத்துக்கு சரியான விஷயத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.